ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மார்கழி எட்டு எட்டாந்தேதி எடுத்த கோலம். கொஞ்சம் வீடியோ போட கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாகுது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு கோலம் போடுறது கோலம் போட்டு அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இது வந்து மார்கழி எட்டாந்தேதி எடுத்த வீடியோ. ஒன்பதாந்தேதி எடுத்த வீடியோ சாயந்தரத்துக்குள்ளே எப்படியும் ஒரு ஏழு மணி ஆறு மணிக்குள்ளே அப்லோட் பண்ணிடுறேன். வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது எடுத்து எங்கள் வீட்டுக்காரர் எடுத்தார். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் நோட்டில் போட்டு காமிக்கிறேன். இதில் போடுறதோட வந்து எடுக்க மாட்டேன்றாரு. அது நோட்லேண்டா நான் வந்து கையிலே வச்சு வீடியோ எடுத்து நான் போட்டுருவேன். இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுறாரு. பாப்பா வச்சுட்டு எடுக்க முடியல, எடுக்க விட மாட்டேன்றா. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.